தமிழ்நாட்டை தலகுனிய விடமாட்டேன் அப்படின்னு யார் சொன்னா? நம்ம சிஎம் ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க. சோ இதை எதோட ஒப்பிட்டுக்கலாம் அப்படின்னா, கவுண்டர்மணி வந்து ஒரு படத்துல மாடியில நின்றுட்டு சொல்லுவாரு,
தமிழ்நாட்டு மானத்தை நான் தான் காப்பாத்த போறேன், தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
தலைகீழாக தான் குதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கனவு லோகத்துல இருப்பாரு. சோ இதை வந்து நம்ம MK Stalin அவர்களுக்கு சொன்னோம், கனவு லோகத்துல இருக்காதீங்க, நிஜ லோகத்துக்கு வாங்க. குறிப்பா உங்க தொகுதி மக்கள் என்ன கஷ்டங்கள் படுறாங்க, நீங்க தூய்மை பணியாளருக்கு என்னென்னலாம் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றோம். ஏன் சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் படக்கூடிய கஷ்டங்கள் என்னவா இருக்கு அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்த்துடலாம். வணக்கம், நான் logeswari. இந்த தூய்மை பணியாளர்களோட மரணம் அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டு இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா வந்து கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம். திருச்சியில திருவரம்பூர் அப்படிங்கிற பகுதியில 2 பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த மாதிரியான சாக்கடையை கிளீன் பண்ணும்போது மூச்சு முட்டி இறந்து போயிட்டாங்க. சோ இந்த மேனுவலா இந்த மலம் அள்ளுற வேலையை மனிதர்கள் கிட்ட கொடுக்க கூடாது அப்படிங்கிற சட்டமே இருக்கு அப்படின்றதையும் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இதை வந்து அரசு வந்து என்ன மரணங்கள் நடந்தாலும் சீரியஸா எடுத்துக்கல அப்படிங்கிறதுக்கு இன்னொரு சான்றா வந்து பாத்தீங்கன்னா, கடந்த 4ஆம் தேதி அக்டோபர் 4ஆம் தேதி பாத்தீங்கன்னா வேற ஒரு மரணம் நடந்திருக்கு. அது எங்க நடந்திருக்குன்னா, நம்ம முதலமைச்சர் MK Stalin அவர்களுடைய தொகுதியான கொளத்தூர்ல நடந்திருக்கு. ஒருவர் பலியாயிருக்காரு. ஏன்னா வந்து அவரு அந்த கொளத்தூர் பகுதியில கிளீன் பண்றதுக்காக இறங்கியிருக்காங்க. மூச்சு முட்டி வந்து அங்கேயே இறந்து போறாரு. அவர் பேர் வந்து குப்பன், வயசு வந்து 37. இவரை காப்பாத்த போன 2 பேர், ஒரு பையன் பேர் வந்து ஹரிஹரன், இன்னொரு நபர். இவங்க 2 பேருமே வந்து பாத்தீங்கன்னா சம்பவ இடத்திலேயே வந்து அன்கான்சியஸ் ஆயிடுறாங்க. அவங்க வந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனையில சேர்க்கப்படுறாங்க. இந்த கான்ட்ராக்டோடைய மேனேஜரா இருக்கக்கூடிய சுரேஷை வந்து கைது பண்ணியிருக்காங்க. என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. பட் ஆனா கவர்மெண்ட் இதுக்கான ரியாக்ஷன்ஸ் கொடுக்குதா அப்படிங்கறதுதான் கேள்வி. அதுவும் குறிப்பா MK Stalin அவர்கள் துப்புரவு பணியாளர்களை வந்து நான் தூய்மை பணியாளரா மாத்திட்டேன் அப்படிங்கறத பெருமையா சொல்லும் பொழுது,
தூய்மை பணியாளராக மாத்திட்டோம் நம்ம அரசுல. அதை நம்ம தூய்மை பணியாளர்னு சொல்லுங்க.
ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையும் நீங்க தான் கையில வச்சிருக்கீங்க. குறிப்பா உங்க தொகுதியில என்ன நடக்குது அப்படிங்கிறதையாச்சும் நம்ம பார்க்கணும் இல்லையா? சோ இப்ப இந்த மரணம் அப்படிங்கிறது சொற்ப அமௌண்ட், ஏதோ ஒரு லட்சங்களை கொடுத்துட்டா வாயை அடைச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. பட் இந்த தூய்மை பணியாளர்கள் படுற கஷ்டங்களை வந்து நம்ம முதல்வர் பாக்குறாரா? எதுக்கு எடுத்தாலும் சமூக நீதி, சம உரிமை இதெல்லாம் பேசக்கூடிய திமுக அரசு. ஏன்னா நேற்றைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டார்ட் அப் ப்ரோக்ராம்ல சொல்லியிருப்பாரு, சமூக நீதினா திமுக, திமுகனா சமூக நீதி, திராவிட மாடல்னா சமூக நீதினு பேசியிருப்பாரு. சோ உண்மையில வந்து இதுதான் சமூக நீதியா அப்படின்னு கேக்குற மாதிரிதான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் இருக்கு. கூட இந்த விஷயத்தோட சேர்த்து நம்ம சில விஷயங்களும் சொல்லணும். திமுகக்கு மக்கள் மேல துளியும் அக்கறை இல்லை அப்படின்றதுக்காக பல முக்கியமான விஷயங்களை நம்ம இந்த பர்டிகுலர் விஷயத்துல மட்டும் நம்ம பேசலாம். ஏன்னா வந்து இந்த சாக்கடை அள்ளும் பொழுது மரணம் அடையிறது, அந்த விஷவாயு தாய்க்கு மரணம் அடையிறது அப்படிங்கிறது ஒண்ணும் புதுசு கிடையாது. நம்ம வந்து இந்த நியூஸை வந்து கடந்து போயிடுறோம். பட் ஆனா அந்த ஒரு தொழில் இருக்கு இல்லையா, அதை செய்யக்கூடியவங்களோட வலி என்றது ரொம்பவுமே பெருசா இருக்கு. அதுலயும் குறிப்பா திமுக செய்யக்கூடிய அலட்சியம் அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். திமுக மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்களும், ஏன்னா இதுக்கான சொல்யூஷனே எட்டப்படல. இன்னைக்கு என்னதான் நம்ம டெக்னிக்கலா டெக்னாலஜியா நம்ம வளர்ந்துட்டாலும், ஏஐ யூஸ் பண்றோம், அதை யூஸ் பண்றோம்னு சொன்னாலும், இன்னும் இந்த தொழில் செய்யக்கூடிய இந்த மக்களுக்கான நீதியை வந்து கொடுக்கவே இல்லை. அவங்களோட வெல்ஃபேர்ல அவங்களுக்கு அக்கறையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். 5 விஷயங்களை கோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, டபுள் ஸ்டாண்டர்டோட தான் திமுக எப்போதுமே செயல்படுது. சமூக நீதி நம்ம இங்க பேசுவோம், சம உரிமை நம்ம பேசுவோம். பட் ஆனா ஒவ்வொருத்தருடைய பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டிய கடமையானது அரசுக்கு தான் இருக்கு இல்லையா? இன்னைக்கு நம்ம வந்து கரூர் விவகாரத்துக்கு ஆஹா ஓஹோ இதுன்னு அதுன்னு பேசினாலும் ஒவ்வொரு உயிருமே இங்க கால்குலேட்டட் தானே. இப்ப இந்த உயிர்களுக்கெல்லாம் யாரு பதில் சொல்லுவாங்க? இவங்களுக்கான ப்ரொடெக்ஷன் மெஷர்ஸை வந்து கவர்மெண்ட் எடுக்குதா அப்படின்னா இது வந்து மில்லியன் டாலர் கொஸ்டின். இதை வந்து சுத்தமா கண்டுக்கவே இல்லை அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதோட சேர்த்து இதை ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, தமிழ்நாட்டுல மட்டும் பாத்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட மரணங்கள் மட்டும் சமீப காலங்கள்ல நடந்திருக்கு. அதுவும் அந்த டேட்டாஸும் நம்ம முன் வச்சாச்சு. அப்போ ஹையஸ்ட் அதிகபட்சமா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல அதிகமாயிட்டே இருக்கு. நம்ம எதுக்கு எடுத்தாலும் நம்ம முதன்மை மாநிலம் முதன்மை மாநிலம் சொன்னா மட்டும் போருமா? அப்ப இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் மெஷர்ஸ் ஏற்படுத்தணுமா இல்லையா? இன்னைக்கு பல மாநிலங்கள ரோபோட்டிக் மெத்தட் வந்துருச்சு. ஏன்னா நம்ம ஐஐடி பசங்களே பாத்தீங்கன்னா ஹோமோ ஏசிபி அப்படிங்கிற ஒரு விஷயத்த உருவாக்கி இருக்காங்க. இந்த மாதிரியான ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா தயார் செய்யப்படுற ரோபோட்டிக் இயந்திரங்கள் அவைலபிளா இருக்கு, மலிவு விலையில இருக்கு. குறிப்பா மோடி அரசாங்கம் நமஸ்தே ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமும் இருக்கு, இதுக்கு கீழே கொடுக்குறாங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுல இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு என்ன வந்து கஷ்டம் வந்துருச்சுன்னு கேட்கணும் மக்கள் எல்லாம். ஏன்னா வந்து உங்களுக்கு எல்லாமே ரெடிமேடா அவைலபிளா இருக்கிறத கூட நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னா உங்களுக்கு எங்க மக்கள் மேல அக்கறை இருக்கு? அல்லது வந்து பாத்தீங்கன்னா இந்த மரணங்களுக்கு என்ன பதில்? அதுவும் வந்து ஒரு மரணம் நடந்துருச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு காம்பன்சேஷன் கொடுத்து வாய் அடைச்சிடுற அந்த மோட்ல தான் போறாங்களே தவிர அதுக்கான லாங் டேர்ம் சொல்யூஷனை இன்னும் எட்டவே இல்லை. ஏன்னா நம்ம பேசி போன வாரம் தான் பேசி போடுறோம், திருச்சியில வந்து இது மாதிரி மரணம், அது வந்து திருச்சி மட்டும் கிடையாது, அதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் நடந்திருக்கு. திருச்சியில நடந்திருக்குன்னு நம்ம சொல்லும் பொழுது கூட பாத்தீங்கன்னா அது சொல்லி ஒரு வாரம் கூட இல்ல, இன்னொரு மரணம் நடக்குது. அப்போ கடந்துதான் போகுது அரசு. ஆனா எங்க வந்து அரசியல் லாபம் தேட முடியுமோ அங்க வந்து விழுந்தடிச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அரசியல் செய்வாங்க திமுக காரங்க. இந்த உயிர்களை அவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஏளனமா பாக்குறாங்க அப்படிங்கறத நமக்கு தெரியுது இதுல. சோ இதோட சேர்த்து நம்ம எல்லாம் நினைச்சிருப்போம். ஏன்னா வந்து ஆகஸ்ட் 2025 வந்து 13 நாள் போராட்டம் இந்த தூய்மை பணியாளர்கள் நடத்துனாங்க. அவங்களுடைய வேலையை வந்து பர்மனன்ட் ஆக்கணும் அப்படின்னும், கவர்மெண்ட் ஜாபா தான் அது இருக்கணும், நாங்க தேர்ட் பார்ட்டி கீழே ராம்கி கீழே நாங்க முக்கியமா ஒர்க் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சு அவங்க போராட்டம் நடத்துனாங்க.
இந்த போராட்டம் எங்க வேணாலும் நடக்க நாங்கள் விட மாட்டோம்.
அவங்க அந்த இடத்தை விட்டு நைட்டோட நைட்டா அப்புறப்படுத்தப்பட்டு பல இடங்கள்ல அடைக்கப்பட்டு சில பேர் மேல கேஸ் போட்டு பல விஷயங்கள் கவர்மெண்ட் பண்ணுச்சு. சோ நம்ம அந்த விஷயத்தோட இந்த போராட்டம் முடிஞ்சிருச்சு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இன்னுமே இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. வெவ்வேறு இடங்கள்ல அடர்த்தியா இல்லாம குறிப்பிட்ட கிரௌடோட வச்சு இன்னுமே போராட்டம் நடக்கிறாங்க. நீங்க வேணா சமூக வலைதளங்களை தேடி பாருங்க, இவங்களோட குமுறல்கள் அப்படிங்கறத கேட்போம். 2 மாசமா வேலையே இல்லாம நாங்க கஷ்டப்படுறோம், எங்களுக்கு கொடுத்த சம்பளத்தையே கூட நீங்க திருப்பி கொடுங்க, எங்களோட வாழ்வாதாரத்தை பாருங்க, நாங்க தப்பு பண்ணுதான் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு
திருப்பி நாங்கள் இந்த 2 மாசமா நாங்கள் வீட்டில் இருக்கோம், வேலை இல்லாத இருக்கோம்.
மக்கள் கதற அந்த கதறல் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம சிஎம் ஸ்டாலின் அவர்களுக்கு கேட்கலையா அப்படிங்கிற கேள்விதான். ஏன்னா வந்து நான் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்னு வாசகம் மட்டும் எழுதி ப்ரொமோட் பண்ணா மட்டும் போதுமா? உங்களுடன் ஸ்டாலின், நலம் காப்போம் ஸ்டாலின் இப்படி எழுதுனா மட்டும் போதுமா? அந்த மக்களோட நிக்கணும் இல்லையா? ஒரு உயிருக்கு கூட இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தானே பொறுப்பு. அதுக்காக தானே அவங்களுக்கு ஓட்டு போட்டு நம்ம அந்த இடத்துல உட்கார வச்சிருக்கோம். இன்னைக்கு இந்த குடும்பங்கள் வருமானமே இல்லாம கஷ்டப்படுது. குறிப்பா சில பெண்கள்லாம் அதுல சொல்லுவாங்க, ஏன்னா வந்து ஒரு நாய் செத்து போயிருந்தாலோ, ஒரு பூனை செத்து போயிருந்தாலோ, ஒரு எலி செத்து போயிருந்தாலோ எங்க கையால அள்ளி போடுவோம்.
நாய் பூனை எலி கிளி எல்லாம் வாரி போட்டோம்.
இதெல்லாம் நம்ம வந்து அதை கேட்க கூட நம்ம வந்து அவ்வளவு மன கஷ்டமா இருக்கு நமக்கு. ஏன்னா நம்ம எல்லாம் அந்த பக்கம் கூட நடந்து போக மாட்டோம் பொதுமக்களாகிய நம்ம. ஆனா இந்த கஷ்டத்தையும் அவங்க கையால எடுத்து போடுறது, அதுலயும் சில பெண்கள்லாம் சொல்லுவாங்க, குடிச்சிட்டு பாட்டில் போட்டிருப்பாங்க, அந்த பாட்டில்லாம் எங்க கால்ல குத்திரும், நாங்க வந்து அதை கையிலேயே அள்ளி போடுவோம், அப்ப கையிலேயே அப்போ சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் அப்படிங்கறத வந்து இவங்களுக்கு கொடுக்கவே இல்லை. ஒரு கிளவுஸ் கொடுக்கணும், அவங்களுக்கான சேஃப்டி ஷூஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற அக்கறைன்றது துளியுமே கிடையாது. கான்ட்ராக்டருக்கு வச்சு லாபம் பாக்குறதுலயே குறியா இருக்காங்களே தவிர மக்களோட பாதுகாப்பு, அவங்களோட வாழ்வாதாரம், ஏன்னா வந்து கான்ட்ராக்ட் லேபரா இருந்தா கூட பரவாயில்ல, பட் ஆனா அது உங்க கீழே வச்சுக்கோங்க, இன்னொரு தேர்ட் பார்ட்டி கிட்ட கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற நாங்க இருக்கிற பொசிஷன்லயே நாங்க கண்டினியூ பண்றோம். 2 மாசமா வேலை இல்லாம, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, வீட்டு வாடகை கொடுக்க வழி இல்லாம நாங்க கஷ்டப்படுறோம் அப்படின்னு மக்கள் வந்து குமுறிட்டு தான் இருக்காங்க. சோ இந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்துல ஏழ்மையில இருக்கக்கூடிய மக்களோட வயித்துல அடிச்சுட்டு நம்ம போய் வந்து சமூக நீதி பேசுறோம் அப்படின்னா அது என்ன மாதிரியான நியாயம் அப்படிங்கறத சிஎம் ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்லணும். சோ மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.